யாரை நண்பனா சூஸ் பண்றதுன்னு தெரியாம சூஸ் பண்ணதுனால இன்னைக்கு தன்னோட மனைவியை இழந்துட்டு கொலைகாரனா மாறி இருக்காரு. யாரோட ரெண்டு கள்ளக்காதல் இங்க பெத்த புள்ளிங்களோட வாழ்க்கையை அழிச்சிருக்கு.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
எப்பவுமே பெத்தவங்க செய்யற பிரச்சனை அது குழந்தையும் பாதிக்கும்னு சொல்லுவாங்க. இங்கேயும் அப்படிதான் நடந்திருக்கு. யாரோட ரெண்டு கள்ளக்காதல் இங்க பெத்த புள்ளிங்களோட வாழ்க்கையை அழிச்சிருக்கு. கூடா நட்பு கேடாய் முடியும். இது நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்கேயும் யாரை நண்பனா சூஸ் பண்றதுன்னு தெரியாம சூஸ் பண்ணதுனால இன்னைக்கு தன்னோட மனைவியை இழந்துட்டு கொலைகாரனா மாறி இருக்காரு ஒருத்தர். சரி, இதெல்லாம் எங்க நடந்திருக்கு, என்னதான் நடந்துச்சு, வாங்க முழுசா பார்ப்போம். செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை அடுத்த ஈசிஆர் ரோட்ல கானாதூர் ரெட்டி குப்பம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் பார்த்திபன். இவருக்கு வயசு சுமாரா ஒரு 42 இருக்கும். இவர் அந்த பகுதியை சேர்ந்த ஜமுனா என்ற ஒருத்தவங்களை வந்து காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிறாரு. இவங்க வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா திடீர்னு தான் இவங்க வாழ்க்கையில ஒரு பூகமே வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தா, கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சுசீந்திரன் அப்படின்ற ஒருத்தர் வந்து கரெக்டா இவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல புதுசா குடி வர்றாங்க. நீங்க கேட்கலாம், வீடுதானே குடி வர்றாங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு. ஆனா இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. சுசீந்திரனுக்கு வயசு 32 இருக்கும். அவரு அவங்க மனைவி கிரிஜா, இவங்க 2 பேருமே குடும்பத்தோட வந்து அங்க வந்து வீடு எடுக்கிறாங்க. ஆரம்பத்துல ஜமுனா, பார்த்திபன், கிரிஜா, சுசீந்திரன் இவங்க 4 பேருமே நட்பா தான் பழகியிருக்காங்க. அதுலயும் இன்னும் சொல்ல போனா பார்த்திபன் வந்து சுசீந்திரன் வந்து தன்னோட ஒரு கூட பிறக்காத தம்பியா தான் பார்த்திருக்காரு. இவங்க 2 பேரும் வந்து எங்க போனாலும் ஒன்னா போறது, வேலை விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலயும் ஒன்னா இருந்திருக்காங்க. ஆனா இங்க தான் சுசீந்திரன் வந்து ஒரு தப்பான விஷயத்த பண்ணியிருக்காரு. என்னன்னா, பார்த்திபனோட மனைவி அதாவது ஜமுனா அவங்கள வந்து இவர் தவறான கண்ணோட்டத்துல பார்த்திருக்காரு. இது ஃபர்ஸ்ட் ஜமுனாவுக்கு புரியல. நாளடைவுல போக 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 ஜமுனாவும் சுசீந்திரனும் திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபட்டிருக்காங்க. அதாவது கள்ள காதல ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திபனுக்கு காதுக்கு வருது. ஆனா பார்த்திபன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம மனைவி அப்படி பண்ண மாட்டாங்க, என்னோட நண்பன் சுசீந்திரன் இப்படி பண்ணுவானா, அதெல்லாம் வந்து தப்பா இருக்கா அப்படின்னு சொல்லி இவர் காதுக்கு வந்த தகவலா இருந்தாலும் அதெல்லாம் பொய்ன்னு நினைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சில நாள்லாம் வந்து ஜமுனோட நடவடிக்கை வந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. எப்படின்னா 6 மணி ஆனால் வெளியே போறது, திரும்ப வீட்டுக்கு 8 மணிக்கு தான் வருது. அதாவது சுசீந்திரன் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர டைம்ல தான் இவங்களும் தன்னோட வீட்டுக்கு வர்றது. அப்புறம் வந்து இவங்க மனைவி நான் அங்கே பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேங்க, அதுவும் ஈசிஆர் ரோடு பீச் பக்கம் அதிகம் பார்த்துருக்கேன்னு இவரோட ஃப்ரெண்ட்ஸே வந்து இவர்கிட்ட வந்து சொல்றது. இதெல்லாம் பார்த்த பிறகு இவருக்கு வந்து இன்னும் டவுட் அதிகமாகுது. ஆனாலும் கட்டின மனைவிட்ட போய் கேட்க முடியுமா, நீ வந்து இன்னொருத்த கூட சுத்துறியா அப்படின்னு? அப்படி கேட்கவும் முடியாது. அதனால இவர் பல டவுட்ஸை தனக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காரு. அப்போ ஒரு நாள் ஜமுனாவோட ஃபோன் வந்து ரிங் ஆகுது. அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு இவங்க தனியாக போய் பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருக்கும், டைம் ஒரு 8 மணி இருக்கும். அரை மணி நேரம் கழிச்சு வந்து ஃபோனை வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே தான் பார்த்திபனுக்கு இன்னும் டவுட் வருது, என்னடா அது நம்ம வீட்டில் இருக்கிறோம், இவங்க யார் கூட பேசுறாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்கன்னு சொல்லி அவங்க ஃபோன் எடுத்து பார்த்தப்ப தான் தெரியுது அதில் சுசீந்திரனோட நம்பர் இருந்திருக்கு அப்படின்னு. அப்போ பார்த்திபன் ஜமுனா கிட்டே கேட்டிருக்காரு, நீ சுசீந்திரன் கூட பழகிறியே அது என்ன விதம் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் வந்து நட்பாக தான் பழகுறேன் அப்படி இப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை வந்திருக்கு. சண்டை வந்து ஒரு கட்டத்தில் பூம் ஆகி, ஆமா நான் சுசீந்திரன் கூட பழக வச்சுட்டு இருக்கேன், அதுல உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஆகி ஜமுனா அவங்க வந்து இல்லை நான் அவர் கூட தான் வாழ்வேன், அவர் கூட தான் நட்பா இருப்பா அப்படின்னு சொல்லி தன்னோட ரெண்டு குழந்தையும் வந்து கூட்டிட்டு இங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க ஜமுனா அவங்க. இப்போ பார்த்திபனுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. என்னடா அது கட்டின பொண்டாட்டியை வந்து நீ எனக்கு தேவையில்ல அவர் தான் தேவைன்னு சொல்லி கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்திபன் மன அளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. சரி, இது விஷயத்தை நம்ம யாரையும் வெளியே சொல்ல முடியாது. சொன்னா என்ன சொல்லுவாங்க, உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு போல, அதான் பொண்டாட்டி வந்து உன்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி இந்த பிரச்சனையை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு குடிபோதைக்கு அடிமையாகி அடிக்கடி சுசீந்திர வீட்டுல போய் சண்டை போடுறது. ஏன்னா உன்னால என் பொண்டாட்டி போயிட்டா, ஏன்னா உன்னாலதான் என் பொண்டாட்டி போயிட்டா அப்படின்னு சொல்லி பல டைம் குடிச்சிட்டு போய் அவங்க வீட்டுக்கு முன்னாடி சண்டை போடுறது, அங்க வாஞ்சி எடுத்து வைக்கிறது போன்ற பல விஷயங்களை வந்து பார்த்திபன் அவர் பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துல, அதாவது கரெக்டா பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை டைம்ல வந்து இவர் பைக் ஓட்டிட்டு போய் சுசீந்திரன் வீட்டுல வந்து விட்டு போயிருக்காரு. அந்த நேரமா சுசீந்திரன் கிடையாது, அவங்க மனைவி கிரிஜா தான் இருந்திருக்காங்க. கிரிஜா வெளியே வந்து கேட்டிருக்காங்க, உங்க பைக்கே எங்க வீட்டாண்ட விடுறீங்க அப்படின்னு. அப்பதான் பார்த்திபனுக்கு வந்து உள்ள இருக்க ஒரு மிருகம் வெளியே வந்திருக்கு. என்னன்னா கிரிஜா கிட்ட சண்டை போட்டுருக்காரு, இவன் புருஷன் வந்து என் பொண்டாட்டி கூட சுத்தி இருந்தாலாம் தெரியுமா அப்படி இப்படின்னு சண்டை போட்டு அந்த சண்டை கொலையில போய் முடிஞ்சிருக்கு. ஏன்னா கிரிஜா அவர்களை வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்திபனுக்கு வந்து உன்னோட புருஷன் என் மனைவியோட மனசை கெடுத்து இப்ப எங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டானேன்னு சொல்லி கத்தி எடுத்து கிரிஜாவை குத்திருக்காரு. கிரிஜாவும் துடி துடிக்க அங்க இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து கிரிஜாவோட பையன் 10 வயசு குழந்தை வந்து பார்த்துட்டு இருந்திருக்கு. அந்த பையன் வந்து தான் அம்மாவை தான் முன்னாடியே இப்படி துடி துடிக்க கொல்றாங்கன்னு சொல்லி அப்பாவுக்கு கால் பண்ணி பேசியிருக்கா அந்த பையன். அவங்க அப்பா விஷயம் தெரிஞ்ச பிறகு கோவத்துல வந்த பிறகு பார்த்திபன் வீட்டுக்கு போய் சண்டை போட்டிருக்காரு. அப்போ பார்த்திபன் தான் மறைச்சு வச்சிருந்த கத்தியால சுசீந்திரனையும் கொன்னு இருக்காரு. கடைசியில அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்துட்டு இப்போ அந்த குழந்தை நெருக்கடியா இருக்குது. இதெல்லாம் பார்த்தா அக்கம் பக்கம் வீட்டார் வந்து உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸாரை வந்து பார்த்திபனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, ஜமுனா சுசீந்திரன் இவங்க ரெண்டு பேரும் கள்ள காதலால கிரிஜா அவங்களுக்கு உயிரம் போச்சு. இப்போ பார்த்திபனோட பசங்களும் சரி கிரிஜாவோட பசங்களும் சரி இப்போ அப்பா அம்மா இழந்துட்டு நெருக்கடியா நடு ரோட்ல நிக்கிறாங்க அப்படிதான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா இப்போ பார்த்திபன் வந்து ரெட்டை கொலை பண்ணிட்டார். ஏன்னா பார்த்திபன் இப்போ ரெட்டை கொலை பண்ணிட்டார். கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனையோ இல்ல தூக்கு தண்டனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்போ அப்பாவை இழந்து கஷ்டப்படுற ஜமுனாவோட பசங்களும் சரி, அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்த கிரிஜாவோட பசங்களும் சரி, அவங்களோட வாழ்க்கை என்னதான் கேள்விக்குறிதான். இந்த மாதிரி பல கிரைம் இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிங் டிவியோட இணைஞ்சிருங்க. இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.